வெண்ணிலாவுக்கு எப்படியாவது நினைவை கொண்டு வந்துடணும். அந்த நினைவு மூலமா இங்கு காவேரிக்கு பிரச்சனை ஏற்படுத்தணுன்ற முயற்சியில ரொம்ப தீவிரமா இருக்காங்க இங்க ராகினியும் அஜயும். அஜயும் ராகினியும் இந்த விஷயத்தை பத்தி தான் பேசிக்கிறாங்க. இங்க பாரு, இந்த வீட்டுல உனக்குன்னு எந்த மரியாதையும் கிடைக்க மாட்டேது. ஏன் உன் அண்ணனுக்கு நீ நல்லதை தான் செய்ய நினைச்ச, ஆனா கடைசியில பாத்தியா உன் வாயிலேருந்தே உண்மையை வர வச்சுட்டாருன்னு எங்க ராகினி திட்டவும் செய்யறாங்க. இப்ப என்ன பண்ண சொல்றா ராகினி என்னைய? அண்ணா அடிக்கும் போது நான் எப்படி உண்மையை சொல்லாம இருப்பேன்னு அஜயும் கேக்குறாங்க. அதுக்கு எங்க ராகினியும், இங்க பார், என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனா இங்க வெண்ணிலாவுக்கு சீக்கிரமா நினைவு வரணும். அப்படி நினைவு வந்தா இந்த வீட்டுல என்னெல்லாம் பிரச்சனை வரும் தெரியுமா அப்படின்னு சொல்லி எங்க அஜய் கிட்டையும் சொல்ல, என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி கேக்குறாங்க. நீ என்ன முட்டாளா, நான் சொல்றதை இப்ப வரையும் புரிஞ்சுக்க மாட்டேன். காவேரி இந்த வீட்டுல இருக்க மாட்டா, வெண்ணிலா விஜய் தான் வேணும்னு அடம் பிடிச்சு நிப்பா. அப்படி நிற்கும் போது நம்ம அவளுக்கு ஆறுதலாவும் காவேரிக்கு எதிராகவும் திருப்பி விட்டாலே போதும், நம்ம எதுவும் செய்ய வேண்டியதில்லை, அந்த வெண்ணிலாவே பார்த்துப்பான்னு எங்க ராகினியும் சொல்றாங்க. இதை கேட்ட அஜய், நீ நல்லாதான் பிளான் பண்ற, ஆனா அதுக்கு வெண்ணிலாவுக்கு நினைவு வரணுமே அப்படின்னு சொல்லி இங்க பேசவும் செய்யறாங்க. அதுக்குதான் அண்ணனும் இங்க கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு ஹாஸ்பிட்டலுக்கு, கண்டிப்பா சீக்கிரம் சரியாயிடுவான், அதனால நம்ம எதுவும் செய்ய முடியாதுன்னு எங்க ராகினி கிட்ட சொல்ல, ராகினி யோசிக்கிறாங்க. இதுவும் ஒரு விஷயம்தான், யோசிக்கக்கூடிய விஷயம்தான். நம்ம கையில எதுவுமே இல்லை, ஆனா கண்டிப்பா இந்த வெண்ணிலாவுக்கு குணமாயே ஆகணும். அதுக்கு இங்க விஜய் எடுக்கிற முயற்சி தான் நமக்கு ஜாதகமா முடிய போகுதுன்னு சொல்லி இங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் இப்படி எப்பொழுதும் போலவே இங்க விஜய் என்ன பண்றாருன்னா, வெண்ணிலாவை கூட்டிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வீடு இப்படின்னே அலைஞ்சிட்டும் இருக்காரு. வெண்ணிலாவை கூட்டிட்டு வீட்டுல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு காவேரி எங்கன்னு தாத்தாட்ட கேட்க, காவேரி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காப்பா அப்படின்னு சொல்றாங்க. கூப்பிட்டு தாத்தா தனியாவும் பேசுறாங்க. ஏப்பா அன்னைக்கு நான் சொன்ன விஷயத்த பத்தி காவேரி கிட்ட பேசினேன்னு சொல்லும் போது, இல்ல தாத்தா அதுக்கான நேரமே எனக்கு கிடைக்க மாட்டுது, இங்க வெண்ணிலா பத்தின யோசனை தான் அதிகம் ஓடுது. அது மட்டும் இல்ல, காவேரி கிட்ட பேசலாம்னு நினைச்சாலும் அவ எனக்கு முன்னாடியே தூங்கிறான், இல்ல நான் கிளம்புறதுக்கு முன்னாடியே அவ என் முன்னாடியே நிக்க மாட்றான். அவளுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது தாத்தா, ஆனா அதுக்கான நேரத்தை அவ கொடுக்க மாட்றானேன்னு இங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்றாங்க. இங்க பாரு விஜய், இப்போ தவறு யார் மேல இருக்கு யார் மேல இல்லைன்னு பத்தி பேசுறதுக்கான ஒரு நேரம் உனக்கு கிடையாது. காவேரி உன் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியன்றத நீ அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும். நான் சொல்றதுனாலயோ உங்க பாட்டி சொல்றதுனாலயோ அவ புரிஞ்சுக்க போறது கிடையாது. நீ மட்டும்தான் அதுக்கு காரணம், நீ தான் சொல்லி எடுத்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க தாத்தா. சரி தாத்தா, கண்டிப்பா நான் இதை பத்தி அவகிட்ட பேசுறேன்னு எங்க விஜயும் சொல்லிடுறாங்க. வெண்ணிலா எங்க வீட்டுல இருந்துட்டு இருக்காங்க. வெண்ணிலா பக்கத்துலதான் எங்க விஜயும் இருந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி விஜய் வெண்ணிலா இப்படி ரெண்டு பேரும் ஒன்னா பேசிக்கிட்டு இருக்கிறது, இங்க விஜய் ரொம்ப ஆறுதலா பேசுறது, இதெல்லாம் பார்த்த காவேரிக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. தொடர்ந்து இதே விஜயும் பண்ணிட்டு இருக்கு. அந்த நேரம் தான் எங்க காவேரியும் அவங்க அம்மா வீட்டுல இருந்து எங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அதே ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுவுமே தெரியாதது போல பார்க்காதது போல எங்க விஜய் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம நேரா மாடிக்கு கிளம்பி போக, அப்போ இங்க காவேரியை கூப்பிடுறாங்க. காவேரி உன்னதான் இங்க வா அப்படின்னு சொல்லி இங்க விஜய் கூப்பிடும் போது ரொம்ப தயக்கத்தோடையும் பதட்டத்தோடையும் கீழே இறங்கி வராங்க காவேரி. இறங்கி வர காவேரி இங்க விஜயை பாக்குறாங்க. விஜய்கிட்ட பேசவும் செய்யறாங்க.
என்னங்க எதுவும் வேணுமா, எதுவும் வேணும்னா சொல்லுங்க, நான் சமைச்சு தரேன்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் இங்க வா காவேரி, வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி இங்க பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. ஆமா நீ ஏன் என்கிட்ட இப்பெல்லாம் சரியா பேச மாட்ட, நான் என்ன தவறு பண்ணிட்டேன்னு எனக்கு இப்ப நீ தண்டனையை கொடுக்குற அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்படியெல்லாம் யாருக்கும் எந்த தண்டனையும் கொடுக்கலங்க அப்படின்னு இங்க காவேரி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க வெண்ணிலாவுக்கு முகமெல்லாம் ஒரு மாதிரி போகுது. ஏன்னா எங்க விஜய் கிட்ட அவ்வளோ அட்டாச்மெண்டா மற்றவங்க பேசும்போது அவங்களுடைய முகம் மாறுறதை எங்க காவேரி கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு எங்க விஜய்கிட்ட சொல்றாங்க, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் எதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு இடையில டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போறேன் அப்படின்னு காவேரி கிளம்பும் போது இது விஜய்க்கு ரொம்ப மன உறுத்தத்தையும் சங்கட்டத்தையும் கொடுக்குது. என்ன காவேரி நீ இப்படி பேசலாமா, இங்க நீயும் நானும் தானே எல்லாமே, அப்படி இருக்கப்போ வெண்ணிலா கூட என்னை விட்டுட்டு போகணும்னு சொல்றேன். ஆமா நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்க கேட்கவும் செய்ய, நான் உங்க லைஃப்ல வந்தே இருக்க கூடாதுல்ல, நான் வந்ததுனால இப்ப பாருங்க உங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டம் இல்ல, நீங்க எதுக்கும் கஷ்டப்பட வேணாம், நான் நீங்க சொன்னது போல உங்க லைஃப்பை விட்டு சொன்ன டேட்ல நான் பிரிஞ்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க வெண்ணிலா கூட சந்தோஷமா இருங்க, வெண்ணிலா கூட வாழ்ற வாழ்க்கையில உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும்னு நீங்க என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கீங்க, அதை கூட புரிஞ்சுக்காமலாம் நான் இல்லை, எங்க நான் உங்க வாழ்க்கைக்கு தடையா வந்துருவோம்னு நினைச்சு பயப்படாதீங்க, நம்ம ஒன்னா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம், இதே காரணம் காட்டி இந்த காவேரி நம்ம கூட இருந்துடுவாளோன்னு நினைச்செல்லாம் பயப்படாதீங்க விஜய், நான் அப்படியெல்லாம் உங்களை மிரட்டலாம் மாட்டேன், நீங்க சொன்ன மாதிரி நம்ம அக்ரிமெண்ட் மாதிரி நம்ம பிரிஞ்சிடலாம், நீங்க எங்க வெண்ணிலா கூட சந்தோஷமா வாழுங்க, எனக்கு அதுவே போதும், அதுதான் சந்தோஷம்னு சொல்லி எங்க காவேரி கிளம்பி மாடிக்கு போற நேரம் கையை பிடிச்சு இழுத்து நிறுத்த வைக்கிறாங்க எங்க விஜயும். ஆமா நீ வந்த, நீ உன் விருப்பத்துக்கு பேசின, என் விருப்பத்தை பத்தி எதுவுமே கேட்காம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல உங்களால இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி எங்க காவேரி கேட்க, பதில் இருக்கு காவேரி, கேட்டுட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. இங்க அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க. அப்பதான் இங்க காவேரி கிட்ட விஜய் சொல்றாங்க, வெண்ணிலாவை நான் ஆரம்பத்துல 2 வருஷம் காதலிச்சேன். அப்போ அவகிட்ட அன்பா அக்கறையா பாசமா பேசினேன், பழகுனேன். எல்லாருடைய லைஃப்லயும் லவ் இருந்திருக்கும்ல, ஏன் உன் லைஃப்ல நிவின் வந்த மாதிரி என் லைஃப்ல வெண்ணிலா, இது உனக்கே தெரியும் தானே? உன் லைஃப்ல நிவின் வரக்கூடாதுன்னு நான் என்னெல்லாம் செஞ்சேன் உனக்கே அது தெரியும்ல, தெரிஞ்சும் நீ காட்டிக்க மாட்டேன், ஆனா நீ புரிஞ்சுட்டல காவேரி, உன் லைஃப்ல நிவின் வரவே கூடாதுன்னு நான் நினைச்சேன், அதுதான் உண்மை. நிவினை அதுக்காக தான் நான் அவசரமா கல்யாணமா பண்ணி வச்சேன், அதுவும் தான் உண்மை. இப்போ நீ என்னுடைய மனைவி, என்னை விட்டு நீ போகலான்னு எப்படி முடிவு பண்ண? வெண்ணிலா என் வாழ்க்கையில ஒரு பார்ட் ஆஃப் தான், ஆனா என் முழு வாழ்க்கை நீ மட்டும்தான் காவேரி. இதை ஏன் நீ புரிஞ்சுக்கவே இல்லை? இந்த விஜய் அவ்வளவுதானே நீயே முடிவு பண்ணிட்டல, நீ என் மேல வச்சிருக்க காதல் அன்பு பாசம் எல்லாமே இவ்வளவுதானா அப்படின்னு ரொம்பவே கோபமாவும் பேசுறாங்க விஜய். இதை கேட்டு இங்க ஆச்சரியத்தோட அதுவும் ரொம்ப சந்தோஷத்தோட பாக்குறாங்க. காவேரி இப்படி சந்தோஷமா விஜய் ஏறெடுத்து பார்க்கும்போது பக்கத்துல நிக்கிற வெண்ணிலாவுக்கு செம டென்ஷன் ஆகுது. ஏதோ இனம் புரியாத பயம் அவங்களுக்குள்ள வரவும் செய்யுது. எங்க விஜய் நம்ம கிட்டேருந்து இவங்க கூட்டிட்டு போயிடுவாங்களோன்னு அவங்க பயப்பட செய்யறாங்க. எதுவுமே ஞாபகம் இல்லைனாலும் ஆனா அவங்களுடைய பயம் இதுவாதான் இருக்கு.
இவங்க சொல்லவும் செய்யறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்ப காவேரி கண்கலங்கி நிற்கும் போது, இங்க பாரு காவேரி, என்னைக்குமே நான் உனக்கு தான், நீ எனக்கு தான். நம்ம ரெண்டு பேருக்கு இடையில நிவினோ இல்ல வெண்ணிலாவோ வர முடியாது. நிவினுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்த மாதிரி இந்த வெண்ணிலாவுக்கும் ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது நம்ம கையில இருக்கு. நீயும் எனக்கு இதுக்கு பக்கபலமா இருப்ப நினைக்கிறேன்னு சொல்லும்போது இங்க தன்னை அறியாம அழுக ஆரம்பிச்சு விஜயை இருக்க அணைச்சுக்க அதை நின்று தாத்தா பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு உள்ள போறாங்க. இப்பவாது தன் மனசுல இருக்க விஷயத்த இங்க காவேரி கிட்ட சொன்னானே, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவரும் உள்ள போக இங்க காவேரி கிட்ட அதே விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இதை பார்த்த வெண்ணிலாவுக்கு என்ன பண்றதுனே தெரியாம, ஆனா அவங்களுக்கு எதுவுமே ஞாபகம் வரலனாலும் ஒரு ஆக்ரோஷத்துல இங்க வந்து காவேரியை பிடிச்சு கீழே தள்ளி விட்டுறாங்க. காவேரி கீழே விழுங்க இங்க விஜய் கையை இருக்க பிடிச்சுக்கிறாங்க. இது விஜய்க்கு செம டென்ஷன் ஆகுது. இவ எதுக்கு தேவையில்லாம இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு தெரியாம, வெண்ணிலா நீ என்ன பண்றன்னு ஒரு அதட்ட அதட்ட வெண்ணிலா அப்படியே அடங்கி நிக்கிறாங்க. கீழே விழுந்திருக்க காவேரியை போய் கை தூக்கி கிளப்பி விடுறது மட்டும் இல்லாம இங்க காவேரிய கிளப்பி தான் பக்கத்துல கூட்டிட்டு வந்து வெண்ணிலாவுக்கு முன்னாடி நிக்க வச்சு, இங்க பாரு வெண்ணிலா, உனக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, இனி ஞாபகம் வந்தாலும் சரி இல்ல உனக்கான ட்ரீட்மெண்ட்டை நான் கொடுத்துட்டே தான் இருப்பேன். ஆனா அதே நேரம் நான் சொல்ற விஷயத்த இப்ப நீ புரிஞ்சுக்கிட்டா அது உனக்கும் நல்லது, மத்தவங்களுக்கும் நல்லது. நீ என்னுடைய காதலி மட்டும்தான். ஆனா இங்க காவேரி என்னுடைய லைஃப், என்னுடைய பொண்டாட்டி. என்னுடைய பொண்டாட்டிக்கு எதுவும் பிரச்சனைனா நான் முன்னாடி வந்து நிக்கதான் செய்வேன். அது யாரா இருந்தாலும் சரி, நான் காதலிச்ச வெண்ணிலாவாவே இருந்தாலும் தூக்கி வீசிட்டு போறதுக்கு நான் தயங்க மாட்டேன். இப்ப இந்த சுச்சுவேஷன்ல நீ இருக்கிறதுக்கு நானும் ஏதோ ஒரு வகையில காரணமா இருந்திருக்கேன் அப்படின்றதுக்காக மட்டும்தான் உன்னை கூட வச்சு பார்த்து உன்னை சரி பண்ணணும்னு எனக்கு தோணுதே தவிர மத்தபடி உன் மேல எனக்கு எந்த அபிப்பிராயமும் இல்லை. உனக்குன்னு ஒரு நல்ல லைஃபை நான் அமைச்சு கொடுப்பேன். அதே போல காவேரிக்கு உன்னால எதுவும் பிரச்சனைனா உன்னை இதே ஹோம்ல கொண்டு போய் வச்சு பார்த்துக்கவும் என்னால முடியும் அப்படின்னு சொல்லி வா காவேரி அப்படின்னு கையை பிடிச்சு கூட்டிட்டு போக எங்க வெண்ணிலா அப்படியே ஒரு பயத்தோடையும் அதே நேரம் ரொம்ப கோபத்தோடையும் நின்றுட்டே இருக்காங்க. காவேரி பார்த்துட்டே இருக்காங்க விஜய் பேசின பேச்செல்லாம். அப்ப இத்தனை நாள் நம்ம கிட்ட நம்ம தான் இவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இவர்கிட்ட சரியா பேசாம நம்ம இருந்துட்டு இருந்தோமா அப்படின்றதையும் எங்க காவேரி புரிஞ்சுக்கிறாங்க. காவேரியை கூட்டிட்டு மேல மாடிக்கு போற விஜய், இங்க பாரு உனக்கு எதுவும் அடிபட்டுடுச்சா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விஜய், எனக்கு ஒண்ணும் ஆகலைன்னு சொல்றாங்க. இதுவே அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நடந்திருக்கதே வேற. அதுவும் அவளுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கிறதுனால தான் நானும் பொறுத்து பொறுமையா இருக்கேன். இதுவே வேற யாராவது இருந்திருந்தா அப்புறம் அது உனக்கே தெரிஞ்சிருக்கும்ல. உன் மேல யார் டச் பண்ணாலும் எனக்கு பிடிக்காது காவேரி, நீ எனக்கு மட்டும்தான்றது எல்லாருக்குமே தெரியணும். அதே போல வேற யாராவலையாவது உனக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுனாலும் கண்டிப்பா அவங்களுக்கு நான் கொடுக்குற தண்டனை பெருசா தான் இருக்கும். ஏன் இதை நீ ராகினி அஜய் விஷயத்துல கூட பார்த்திருப்ப. அவங்களுக்கு இது மட்டும் இல்ல, போக போக இன்னும் அதிகமாவே இருக்கு. நீ கவலைப்படாத காவேரின்னு கண்ணை தொடச்சு விடுறாங்க. காவேரிக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும்? அவங்க ரொம்ப சந்தோஷத்துலயும் எங்க விஜய் வந்துட்டு இருக்க அணைச்சபடி நின்றுட்டே தான் இருக்காங்க. கீழே இருக்க வெண்ணிலாவுக்கு தான் எதுவுமே புரியல. இங்கே இவர் அன்பா இருக்காரு, பாசமா இருக்காரு, ஆனா இவரை நான் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த காவேரி கிட்ட இருக்கும்போது மட்டும் அவர் ஏன் அன்பை அதே அளவுக்கு அதிகமா எனக்கு கொடுக்கறதை விட அந்த காவேரிக்கு கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு பயத்தோட தான் இங்க வெண்ணிலா இருக்காங்க. வெண்ணிலா மட்டும் இல்ல, இங்க ராகினி மட்டும் இல்ல, யார் நினைச்சாலும் விஜய் காவேரிக்கு இடையில பிரிவினை ஏற்படுத்த முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா காவேரிக்கு சின்னதா யாராவதுனாலும் பிரச்சனை அப்படின்னாலும் இங்க விஜயால தாங்கிக்க முடியாது. அப்பதான் விஜயோட உண்மையான குணத்தை பார்த்து இங்க வெண்ணிலாவும் பயப்பட போறாங்க.